சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அலுவலர் வராததை கண்டித்து மாற்றுத்திறனாளிகள் மழையில் நனைந்தபடி திடீர் சாலை மறியல், போலீசார் பேச்சுவார்த்தை. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் மாதந்தோறும் நான்காவது செவ்வாய்க்கிழமை மாற்றுத்திறனாளிகள் முகாம் நடைபெறுவது வழக்கம். இன்று மாற்றுத்திறனாளிகள் முகாம் அறிவிக்கப்பட்ட நிலையில் 30க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் முகாமில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு பகுதியில் இருந்து சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு வந்து காத்திருந்தனர். வெகு நேரமாகியும் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அலுவலர் மருத்துவமனைக்கு வராததால் ஆத்திரமடைந்த மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில் mayiladuthurai Chidambaram தேசிய நெடுஞ்சாலையில் அரசு மருத்துவமனை எதிரே திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முகாமில் மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய அடையாள அட்டை, பழைய அட்டை புதுப்பித்தல், இலவச பேருந்து, ரயில் பயண அட்டை உள்ளிட்ட 21 வகையான சான்றுகள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மாற்றுத்திறனாளிகள் அலுவலர்கள் வராததால் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த மாற்றுத்திறனாளிகள் தங்களை மாவட்ட அலுவலர் அலைக்கழிப்பதாக கூறி சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பெய்த மழையில் நனைந்தவாறே தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த சீர்காழி காவல் ஆய்வாளர் செல்வி சாலை மறியலில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதிகாரிகளை அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததன் அடிப்படையில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. திடீர் சாலை மறியலால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நடவடிக்கை நடவடிக்கை, நியாயமா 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 நியாயமா? மாற்றுத்திறனாளி எங்களை மாதந்தோறும் நான்காவது செவ்வாய்க்கிழமை முகாம் என்று சொல்லி விட்டு, மருத்துவ முகாம் என்று சொல்லி விட்டு, முகாம் என்று சொல்லி விட்டு மாற்றுத்திறனாளிகளை வர வைத்து, மாற்றுத்திறனாளிகளை வர வைத்து
கிட்ட போயிடுமா? பளிச்சுன்னு இருக்கு.
நடவடிக்கை நடவடிக்கை. மாதந்தோறும் மாதந்தோறும் மாற்றுத்திறனாளிகள் முகாம்களை சிறப்பாக நடத்துவதற்கு எங்க தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. மாதந்தோறும் மாதந்தோறும் நாங்க எல்லாரும் எவ்வளவு எல்லாரும் செலவு பண்ணி வந்திருக்கிறோம், ஆட்டோ பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு முகாம் நடக்கணும்ல, நீங்க அதிகாரியை வர சொல்லுங்க மேடம். மாற்றுத்திறனாளி அதிகாரியை வர சொல்லுங்க. டாக்டர்லாம் உள்ள இருக்கிறாங்க, டாக்டர்லாம் உள்ள இருக்கிறாங்க, டாக்டர்லாம் உள்ள இருக்கிறாங்க, டாக்டர் உள்ள இருக்கிறாங்க.
வர சொல்லுங்க.
அலுவலர் வரல மேடம். மாற்றுத்திறனாளி மாயாரத்துல இருந்து யாரும் வரல. டாக்டர் எல்லாரும் உள்ளதா இருக்கிறாங்க. அதிகாரி வந்துட்டாக்கா இவங்க சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அதிகாரி வரணும்ல. நீங்க யார்கிட்ட பேச போறீங்க? எங்கள்கிட்ட ஏன் பேசுறீங்க? வராத அதிகாரிட்ட பேசுங்க. இல்ல, வராத அதிகாரி எங்கள்கிட்ட பேசாதீங்க. வராத அதிகாரிட்ட ஏன் சார் வரல?
ஆ? வராத அதிகாரத்தை பேசுங்க, எங்கள்கிட்ட பேசாதீங்க. நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோங்க. நீங்க வராம அதிகாரி ஏமாத்துனார்ல, அவர்கிட்ட பேசுங்க.
பேசதாங்க போறோம், பேசுவோம், கண்டிப்பா பேசுவோம்.
அவர்கிட்ட பேசுங்க, எங்கள்கிட்ட பேசாதீங்க. வாங்க செஞ்சு தரேன்னு சொல்லி எங்களை கூட்டு வாரத்துல உட்கார வச்சு நீங்க இப்படியே போயிட்டீங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை.